Praise the Lord. இந்த காலைவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. கடந்த ஆண்டெல்லாம் கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஆண்டும் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். நாம் மனம் கலங்காதபடிக்கு இந்த காலை வேளையிலே நமக்காக கர்த்தர் பேசுகிற தீர்க்க தரிசன வார்த்தை கேட்டு இன்னும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். அல்லேலூயா. இனி தீங்கை காணாதிருக்கும்படி கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். நம் நடுவில் இருக்கிற கர்த்தர் யார்? அவர் பரிசுத்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சர்வ வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பராக்கிரமம் நிறைந்த கர்த்தர் என்று வேதம் வேதம் சொல்லுகிறது. அவர் மகிமை நிறைந்தவர், மகத்துவமானவர். ஓ, அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர், அதிசயமானவர். நமக்கு ஆலோசனை கொடுப்பார், நம்மை பலப்படுத்துவார், நம்மை தாங்குவார், விடுவிப்பார், தப்புவிப்பார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்மை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்பின் நாட்களிலே அவர்கள் வாடி வதங்கி போன நேரத்தில், தொய்ந்த நேரத்தில் மீண்டும் ஆசீர்வாதத்தை முன் அறிவிக்கிற தீர்க்கதரிசியாக செப்பனியா வெளிப்படுகிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் மீண்டும் நம்மை ஆசீர்வதிக்கிறதை முன் அறிவிக்கிறார் தீர்க்கமாக வார்த்தையிலே. கவலைப்படாதிருங்கள். நாம் இன்றைக்கு எந்தெந்த சூழ்நிலையில பாவம் செய்தோமோ, தேவனுக்கு விரோதமாய் வாழ்ந்தோமோ, தேவனை தேடாமல் காணப்பட்டோமோ, அதனுடைய ஆக்கினை நம்முடைய முற்பிதாக்கள், நம்முடைய பெற்றோருடைய பெற்றோர் வழியாக வந்த பாவ சாபத்தின் ஆக்கினைகள். ஆக்கினைகள் என்றால் நியாயத்தீர்ப்புக்கு கொண்டு போகிற காரியங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இழப்பு, துக்கம், பாடு, வேதனை, இன்னும் தீராத கடன், சில தொடர்ச்சியான சாபமான வியாதிகள், சில வாழ முடியாமல் அநேக பிரச்சனைகள், இன்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத காரியங்கள், திருமணத்தின் தடைகள், ஒரு பைசா கூட தங்காதபடிக்கு இன்னைக்கு எல்லாம் அப்படியே தண்ணீரை போல கரைந்து போகிற காரியங்கள், எதுவுமே வாய்க்காத காரியங்கள், இது எல்லாமே சில பாவத்தின் விளைவுகள் என்பதை அறிந்து நாம் மனம் திரும்புகிற நாட்களில் இருக்கிறோம். ஹல்லேலூயா. சத்துருக்களை விலக்கினார். ஏன் கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார்? நம்முடைய சத்துருக்களுக்கு அவர் இந்த நாட்களிலே எல்லாவற்றையும் சரி கட்டுவார். ஆமென் சொல்லுங்க. நமக்கு தீமை செய்தவர்கள், நம்மை விரோதித்தவர்கள், நமக்கு எதிராய் செயல்பட்டவர்கள், பேசுகிறவர்கள், காயப்படுத்தி குறை சொல்லி பொறாமைப்பட்டு நம்மை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறவர்கள், நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் விலக்கி போடுகிறார். அல்லேலூயா. இன்று முதல் நீங்கள் அதை விசுவாசிக்கும் பொழுது அந்த பொல்லாத ஆவிகள் அவர்களை விட்டு விலகும்படி செய்வார். சமாதானம் உண்டாகும், சந்தோஷம், ஒரு மனம், ஐக்கியம் உண்டாகும், அன்பு உண்டாகும். அல்லேலூயா. இப்பொழுது நாம் இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று விசுவாசித்து ஜெபிக்க போகிறோம். தீங்கு ஒவ்வொரு முறையும் பல விதங்களிலே வரும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற இந்த வருஷம் இனி தீங்கை காணாதிருப்பாய். நேற்று வரைக்கும் இருந்த, இந்த காலை வரைக்கும் இருந்த தீங்கு இனி தொடாதபடி காணாதபடி கர்த்தர் செய்ய போகிறார். சிலுவையிலே எல்லா தீங்கையும் இயேசு ஏற்றுக்கொண்டு முறியடித்து ஜெயித்தார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இனி தீங்கை காணாதிருக்கும்படி செய்கிறவரே, ஒரு விசை கூட எங்கள் குறைகளை, குற்றங்களை, மீறுதலை, பாவங்களை எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே எங்களுடைய ஆக்கினைகள், சாபங்கள், ஆண்டவரே வேதனைகள், இழந்த சூழ்நிலைகள், இன்னும் வாழ முடியாமல் இருக்கிற காரியங்கள், சந்தோஷம் இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல், விடுதலை இல்லாமல், சுகம் இல்லாமல் இருக்கிற காரியங்கள், இன்னும் அநேகத்தில் நாங்கள் இன்னும் ஆண்டவர் உண்மை இல்லாமல், உத்தமம் இல்லாமல் இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விடுதலையாக்கும்படி எங்களுடைய ஆக்கினைகளை அகற்றி போடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய காலையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய ஆண்டவரே சூழ்நிலையிலிருந்து விடுவித்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா வியாதியும் சுகமாக்கி ஆண்டவரே தீராத வியாதிகள் முற்றிலும் ஆண்டவரே சுகமடையும்படி, எல்லா கண்ணீர், பாடு, வேதனை, பற்றாக்குறை, கடன், ஆண்டவரே எல்லா தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஆண்டவரே இன்றைக்கு காணப்படுகிற எல்லா சூழ்நிலையிலிருந்து விடுவித்தருளும்படி சத்துருக்கள் எந்தெந்த விதத்தில், எந்தெந்த ரூபத்தில், எந்தெந்த சாயல்ல மறைமுகமாய் நேரடியாய் கிரியை செய்கிற அத்தனைகளையும் அகற்றி போடும்படி ஜெபிக்கிறோம், விலக்கி போடும்படி ஜெபிக்கிறோம். வேலை ஸ்தலமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், எங்கும் எழும்புகிற சத்துருக்கள் விலகி போகும்படி கர்த்தர் செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இனி தீங்கை காணாதிருக்கும் விசுவாசித்து நம்பிக்கையோ உமக்காக ஜீவிக்க சாட்சியாய் ஒப்பு கொடுக்க ஆண்டவரை ரட்சிக்கப்பட பரிசுத்தமாய் ஜீவிக்க ஒப்பு கொடுக்க நீர் நடுவில் இருக்கிறபடினால் உமக்கு பயந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் எப்பொழுதும் நம் நடுவில் இருக்கிறார். நாம் தீங்கை காணாதிருப்போம், கர்த்தரை சார்ந்து கொள்வோம். ஆமென்.